வணக்கம். நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்கணும்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், சரிங்களா? Previous year original question with ஆன்சரோட பற்றி பார்ப்போம், சரிங்களா? ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் ஒம்போதாம் தேதி நம்மளுக்கு வந்து போலீஸ் எக்ஸாம் நடைபெறுது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு நம்ம எக்ஸாம் எழுதுனா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? முதன்மை தேர்வு மொத்த மதிப்பெண் வந்து எழுபது கொஸ்டின். தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து எண்பது கொஸ்டின், சரிங்களா? முதன்மை தேர்வில் பொது அறிவிலிருந்து மொத்தம் நாற்பத்தஞ்சு கொஸ்டினும் உளவியல் பிரிவில் இருபத்தஞ்சு கொஸ்டினும் கேட்பாங்க, சரிங்களா? தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து எண்பது வினாக்கள், ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு மதிப்பெண். அதேமாரி ஏபிசிடி இந்த நாலு இருக்கும், நாலில் வந்து சரியான பதில் அனுப்பும், சரிங்களா? அதேமாரி கொஸ்டினில் வந்து பட்டை தீட்டினாலும் அதில் அடித்தல் திருத்தல் போஞ்சாலும் மதிப்பெண் கிடையாதுன்ட்டாங்க. கருப்பு அல்லது சிவப்பு நிற பால் பெயின் பேனா மட்டும் தான் பயன்படுத்தணும்னு போட்டிருக்காங்க, சரிங்களா? பார்ப்போம், கொஸ்டினை பற்றி ஃபுல் டீட்டெயில் பற்றி பார்ப்போம். ஒரு சயின்ஸ் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரிங்களா? பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தினால் அதன் திசை வந்து படிப்படியாக குறையும். பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தினால் அதன் திசை வந்து படிப்படியாக குறையும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. இந்திய அணு அணுமின் சக்தி நிறுவனம் எங்க இருக்குன்னு கேட்டால் மும்பை. இந்திய அணுமின் சக்தி நிறுவனம் எங்க இருக்குன்னு கேட்டால் மும்பை. இந்திய சூரிய சக்தி நிறுவனம் எங்க இருக்குன்னு கேட்டால் புதுடெல்லி. இந்திய நிலக்கரி நிறுவனம் எங்க இருக்குன்னு கேட்டால் கொல்கத்தா. இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் கேட்டால் எங்க இருக்குன்னு கேட்டால் இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் நாக்பூர், சரிங்களா? இது எங்க இருக்குன்னு கேட்டால் டென்த்து ஜாகிரபியில் இருக்கும். இந்திய தேசிய பாடல் மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய தேசிய பாடல் வந்தே மாதரம். இது ஆனந்தமடம் என்ற நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது. இது சரியான பதில் தான். அடுத்து ரெண்டாவது பாருங்க, வந்தே மாதரம் என்ற பாடலை இயற்றியவர் பிங்களி வெங்கையா. இது ச தவறான பதில். வந்தே மாதரம் இந்த பாடலை இயற்றியவர்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, சரிங்களா? இது தவறான பதில். ஆப்ஷன் ஏ வந்து ஒன்று மட்டும் சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உலக சதுரங்க போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற இந்தியர் கேட்டால் பிரக்யானந்தா ரமேஷ் பாபு. இது ஒரு கரண்டப்பு சம்பந்தமான கொஸ்டின், சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உலக சதுரங்க போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற இந்தியர் யாருன்னு கேட்டால் பிரக்யானந்தா ரமேஷ் பாபு. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கடியலூர் உருத்திர கண்ணனார் என்ற சங்ககால புலவர் காவிரி பூப்பட்டினம் குறித்து பட்டினப்பாலை என்ற நெடிய பாடலை இயற்றினார். இது சரியான பதில், சரிங்களா? சோழ மன்னர்களின் தலை சிறந்தவராக கரிகாலன் போற்றப்பட்டார். இதுவும் சரியான பதில் தான். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஹிஸ்டரியில தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் யூனிட் வந்து ஃபோர், இந்த போரில் இந்த கொஸ்டின் இருக்கு, சரிங்களா? பார்த்துக்கோங்க. திப்பு சுல்தான் எந்த போரில் கொல்லப்பட்டார்? திப்பு சுல்தான் வந்து எந்த போரில் கேட்டால் நான்காம் ஆங்கில மைசூர் போரில் வந்து திப்பு சுல்தான் கொல்லப்பட்டார். பிறந்த குழந்தைக்கு முதல் முதலில் போடப்படும் தடுப்பூசி கேட்டால் பிசிஜி. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் போடும் தடுப்பூசி கேட்டால் பிசிஜி, சரிங்களா? டைபாய்டு தொற்றை தடுக்க எந்த தடுப்பூசி செலுத்தப்படுதுன்னா டிஏபி, சரிங்களா? Option C DAP.
ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, மத்திய பொறுத்துக்க சம்பந்த கொஸ்டின். சரிங்களா? மத்திய தொழில் பாதுகாப்பு படை அது எங்க இருக்குன்னு கேட்டால் அது எது எது சம்பந்தமாகுதுன்னா முக்கியமான உள்கட்டமைப்புகளை பாதுகாக்க. மத்திய ரிசர்வ் போலீஸ். சரியா? மத்திய ரிசர்வ் போலீஸ் வந்து உள்நாட்டு பாதுகாப்பை பராமரிக்க. எல்லை பாதுகாப்பு படை. எல்லை பாதுகாப்பு படை எதுனா இந்தியா மற்றும் பாகிஸ்தான், வங்காளதேசம் போன்ற அண்டை அண்டை நாடுகள்னா எல்லை பாதுகாப்பு தான் எல்லை பாதுகாப்பு படை. ஆப்ஷன் ஃபோர் பாருங்க, தேசிய பாதுகாப்பு படை. தேசிய பாதுகாப்பு படை எதுக்குன்னா பயங்கரவாத தாக்குதலை கையாள. பொறுத்துக்கிற சம்பந்தமான கொஸ்டின் ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில். ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமான கொஸ்டின். சரிங்களா? பத்தாவது கொஸ்டின், டோக்கியோ ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆண்கள் ஈட்டி எறிதல் தங்கப்பதக்கம் வென்ற இந்தியர் யாருன்னு கேட்டால் நிரஞ்ச் சோப்ரா. நிரஞ்ச் சோப்ரா தான் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆண்கள் ஈட்டி எறிதல் தங்கப்பதக்கம் வென்ற ஒரு இந்தியர். அடுத்து பாருங்க, கொடுமணல் தமிழ்நாட்டில் ஈரோட்டுக்கு அருகில் உள்ளது. இது சரியான பதில் தான். தமிழ் பிராமி எழுத்து கொண்ட ஒரு குடுவை வந்து இங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கொடுமணல் எங்க இருக்குன்னு கேட்டால் ஈரோடு மாவட்டம். அங்கே வந்து தமிழ் பிராமி கொண்ட குடுவை இங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவும் சரியான பதில் தான். இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் வட இந்தியாவின் வட இந்தியாவில் வேதகால பண்பாடு, தென்னிந்தியாவின் பெருங்கால பண்பாடு இங்கே டாபிக் உள்ள இது இருக்குது. சரிங்களா? மேலும் இங்கே என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா தமிழ் பிராமி எழுத்து கொண்ட முந்நூறுக்கு அதிகமான மண்பாண்டங்கள் கொடுமணால தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நூல் சுவிட்ச் வைக்கப்படும் நூல் அச்சு, சுழல் அச்சுகள், சுருள்கள், துணிகள், சிறிய துண்டுகள், கருவிகள், ஆயுதங்கள், அணிகள் மற்றும் மணி மணிகள், இது முக்கியமான இதெல்லாம் அங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கன்னு கேட்டால் கொடுமணல் ஈரோடு மாவட்டத்தில் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பற்றி பார்ப்போம். இது ரெண்டுமே சரியான பதில். தொண்டை நாடு தவறான இணையை தேர்ந்தெடுக்க. பன்னெண்டாவது கொஸ்டின் வந்து தொண்டை நாடு வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை. இது வந்து சரி. பாண்டி நாடு வந்து மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி. இதுவும் சரிதான். சரிங்களா? சேர நாடு வந்து சேலம், கர்நாடகா, நாமக்கல். இது வந்து தவறான பதில். சேர நாட்டில் வந்து என்னென்னு கேட்டால் பிளேஸ் இருக்குன்னு கேட்டால் கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இந்திய கேரளா மாவட்டத்தில் சில பகுதிகள் தான் ஸோ சேர நாட்டில் வரும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் வரும். அது அழகு வந்து ஃபோரில் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இந்த டாப்பிக்குள்ளே இது இருக்குது, பாக்ஸ் கொஸ்டினாக இருக்குது. சரிங்களா? சோழ நாடு தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி இதெல்லாம் வந்து சோழ நாடு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் கேட்டால் செம்பு தான். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் வந்து செம்பு. இது சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்குது. சரிங்களா? ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட் டேர்மில் சிந்து சமவெளி நாகரிகம் டாப்பிக்கில் இது இருக்கும். ஒரு பாலிட்டி சம்மந்தமாக ஒரு முக்கியமான கொஸ்டின் பற்றி பார்ப்போம். சரிங்களா? பொறுத்துக. ஆளுநர். ஆளுநர் யாருன்னு கேட்டால் மாநில தலைவர் தான் ஆளுநர். முதலமைச்சர் யாருன்னா அரசாங்கத்தின் தலைவர் தான் முதலமைச்சர். ஆளுநர் வந்து மாநில தலைவர், முதலமைச்சர் வந்து அரசாங்கத்தின் தலைவர். சபாநாயகர். சபாநாயகர் யாருன்னு கேட்டால் மக்களவை தலைவர் தான் சபாநாயகர். துணை ச துணை ஜனாதிபதினு கேட்டால் மாநிலவை தலைவர். நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆளுநர் கேட்டால் மாநில தலைவர், முதலமைச்சர் கேட்டால் அரசாங்க தலைவர், சபாநாயகர் யாருன்னு கேட்டால் மாநில மக்களவை தலைவர். மக்களவை தலைவர் யாருன்னா சபாநாயகர்.
துணை ஜனாதிபதி. சரிங்களா? மாநிலவைத் தலைவர் தான் துணை ஜனாதிபதி. உலகில் அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. உலகின் மிக ஆழமான அகழி எதுன்னு கேட்டால் மரியானா அகழி. உலகில் மிக ஆழமான அகழின்னு கேட்டால் மரியானா அகழி. பால் தயிராகுதல் என்பது வந்து ஒரு நொதித்தல் வினை. பால் தயிராகுதல் என்பது ஒரு ஒரு நொதித்தல் வினை. எந்த எந்தெந்த பிளேஸை யார் யார் ஆட்சி புரிந்தாலும் பற்றி பார்ப்போம். அடுத்து பொறுத்துக. போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர்கள் எந்த இடத்த ஆட்சி புரிந்தாங்கன்னா கொச்சி. சரியா? கொச்சி பிளேஸை போர்ச்சுகீசியர்கள் ஆட்சி புரிந்தாங்க. டச்சுக்காரர்கள் வந்து பழவேற்காடு. பழவேற்காடு வந்து டச்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரர்கள் வந்து எங்க? பாண்டிச்சேரி. டேனிஸ் அவங்க வந்து என்னன்னா ட்ராங்க் பார்க். ட்ராங்க் பார்க் வந்து டேனிஸ். சரிங்களா? கொஸ்டின் பதினெட்டை பாருங்க. கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய வந்து குழி லென்ஸ். கிட்ட குழி தோண்டி தூர குவின்னு வரும். கிட்ட பார்வை சரி செய்ய பயன்படுது குழி லென்ஸு. தூர பார்வை சரி செய்ய பயன்படுது குவி லென்ஸ். அதாவது எந்த மலைத்தொடர் இந்தியாவில் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடரான்னு கேட்டால் ஆரவல்லி மலைப்பு ஆரவல்லி மலைத்தொடர். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாக்ஸ் கொஸ்டின். சரிங்களா? ஜாகிரபியில் முக்கியமான ஒரு பாக்ஸ் கொஸ்டின். எந்த மலைத்தொடர் வந்து இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் கேட்டால் ஆரவல்லி மலைத்தொடர் டென்த்து ஜாகிரபியில் இருக்குது. அடுத்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட? நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. ஆனால் நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்டால் நவம்பர் மாதம் இருபத்தாறு சாரி நடைமுறைக்கு வந்தது ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நடைமுறைக்கு வந்தது. கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. ஏற்றுக்கொள்ளது பட்டதுன்னு கேட்டோம்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. நடைமுறைப்படுத்தப்பட்டது இந்திய அரசாங்கம் எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்ட? ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? முல்லை நில பகுதி மக்கள் வாழ் மக்களின் தொழில்னு கேட்டால் ஆணிரை மேய்த்தல். முல்லை நில பகுதியில் வந்து கேட்டால் ஆணிரை மேய்த்தல். குறிஞ்சி முல்லை. முல்லை வந்து எப்படின்னா காடு, காடு சார்ந்த மாதிரி தான் அவங்க வந்து ஆணிரை மேய்ப்பாங்க. சரிங்களா? தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு துவங்கப்பட்ட வந்தே பாரத் ரயில் வந்து படுக்கை வசதி கொண்ட ரயில் ஆகும். சரிங்களா? வந்தே பாரத் ரயில் வந்து ஐசிஎஃப் பெரம்பூரில் தரைய தயாரிக்கப்பட்ட ரயில் ஆகும். சரிங்களா? இது ஆப்ஷன் ரெண்டு தான் சரியான பதில். இது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டான கொஸ்டின். ஆப்ஷன் ரெண்டு தான் சரியான பதில். அடுத்து வருது ஒரு ஜாகிரபி சம்பந்தமான கொஸ்டின். சரிங்களா? கூற்று காரணம். அதாவது வாக்கியம் முன்ன பாருங்க. வடகிழக்கு பருவக்காற்றினால் தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதி அதிக மழையை பெறுகிறது. இது சரிதான். வடகிழக்கு பருவக்காற்றில் தான் தமிழ்நாட்டில் வந்து கிழக்கு கடற்கரை பகுதி அதிகமான மழை பெறுது. ரெண்டாவது பாருங்க, தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் நூறு முதல் இரநூறு சென்டிமீட்டர் மழையையும் வடமேற்கு தமிழகம் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர் மழையும் பெறுகிறது. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து தவறான பதில். சரிங்களா? தமிழ்நாட்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாட்டின் வேளாண்மை பருவமான நவரை வந்து அறுவடை காலம் கேட்டால் பிப்ரவரி டு மார்ச். இதான் வந்து தமிழ்நாட்டின் வேளாண்மை பருவமான நவரை வந்து அறுவடை காலம்.
கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என கூறியருன்னு கேட்டால் காந்தி. கிராமத்தை பற்றி பெரும்பாலும் வந்து காந்தியடிகள் பெருமையாக தான் பேசியிருப்பார். நம்ம கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என கூறியதுன்னா காந்தியடிகள் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொறுத்துக. இது சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். செஞ்ச பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்தம் என்னென்ன இயக்கத்தை யார் யார் ஆரம்பிச்சான், இந்த கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? ராஜா ராம்மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம் ராஜா ராம்மோகன் ராய். சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜ் யாருன்னா தயானந்த சரஸ்வதி. ஜோதி பாப்லே அவங்க வந்து சத்திய சோத சமாஜ் யாருன்னா ஜோதி பாப்லே. ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் வந்து என்ன சமாஜம்? சமரச வேத சன்மார்க்க சம்மம் சங்கம். இது யாருன்னா ராமலிங்க அடிகளார், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ராமலிங்க அடிகளார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா சத்யேந்திரநாத் தாகூர். சத்யேந்திரநாத் தாகூர் தான் ஐசிஎஸ் தேர்வில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் முதல் முறை தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பின்வரும் எது எ- எதனை எளிதில் அமுக்க மு- அமுக்க இயலும் கேட்டால் வாயு. வாயு பொருள் வந்து எளிதாக அமுக்க இயலும். திடப்பொருள் திரவம் இதெல்லாம் வந்து அமுக்க முடியாது. ஆனால் வாயு பொருளை வந்து எளிதாக அமுக்க இயலாம். சரிங்களா? எந்த இரு நாட்கள் புவியின் அனைத்து பகுதியிலும் பகல் மற்றும் இரவு பொழுது சமமாக இருக்கும்? சம இரவு பகல். சரிங்களா? இது எந்த ந- நாட்கள்னு கேட்டால் ஒன்று வந்து மார்ச் மாதம் இருபத்தொன்னாம் தேதி மற்றும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி. ரெண்டு டைம் என்னென்னா சம இரவு பகலாக இருக்கும். டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கீழ்கண்டவற்றில் எது ஒரு சேர்மம் தீயணைப்பானை பயன்படுது? தீயணைக்க பயன்படும் ஒரு சேர்மம் கேட்டால் sodium bicarbonate. Sodium bicarbonate தான் தீயணைக்க பயன்படும் ஒரு தீயணைப்பான். இந்தியாவில் மிகப்பெரிய எண்ணெய் வயல். இந்தியாவில் மிகப்பெரிய எண்ணெய் வயல் கேட்டால் மும்பை ஹேக் எண்ணெய் வயல் வந்து இந்தியாவில் மிகப்பெரிய எண்ணெய் வயல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பையில் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர், அதாவது கேப்டன், சரிங்களா, யாருன்னு கேட்டால் ரோஹித் சர்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உலக கிரிக்கெட் உலக கோப்பை கிரிக்கெட் அணியில் யாருன்னு கேட்டால் உலகக்கோப்பை, அது பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை இந்திய அணி கிரிக்கெட் அணியின் தலைவர் யாருன்னு கேட்டால் ரோஹித் சர்மா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் நம்ம வந்து வேர்ல்டு கப் வாங்கினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு ரோஹித் சர்மா தலைமையில் வேர்ல்டு கப் வாங்கியிருக்கு. முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. ரஷ்யா இஸ்ரேல் மீது போர் தொடுத்துள்ளது. அடுத்து வந்து சீனா இலங்கை மீது போர் தொடுத்துள்ளது. இது ரெண்டுமே தப்பான பதில். சரிங்களா? பன்னாட்டு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பன்னாட்டு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு வந்து கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் பன்னாட்டு சங்கம் துவங்கியிருக்கு. சரிங்களா? நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி போலீஸ் சம்மந்தமாக படிக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படிப்பு சம்மந்தமாக பயனுள்ள தகவலாக வந்துட்டு இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஒரு சயின்ஸ் சம்மந்தமாக கொஸ்டின். சரிங்களா? பொறுத்துக. ஐசோதெர்ம். ஐசோதெர்ம்னு கேட்டால் சம வெப்ப கோடு வந்து ஐசோதெர்ம். ஐசோகேல். ஐசோகேல்னு கேட்டால் சம சூரிய வெளிச்ச கோடு வந்து ஐசோகேல். ஐசோபார் அப்படின்னா சம காற்றழுத்த கோடு. சரிங்களா? சம காற்றழுத்த கோடு வந்து ஐசோபார். ஐசோகெட்ஸ். ஐசோகெட்ஸ்னா சம மலையளவு கோடு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆகாஷ், அக்னி மற்றும் நாக் மற்றும் பிரமோஸ் இந்திய தற்காப்பு சூழலில் சேர்க்கப்பட்டன. இவன் வந்து என்ன ஏவுகணை அமைப்பு. சரிங்களா? இவெல்லாம் என்ன ஆகாஷ், அக்னி, நாக், பிரமோஸ்ங்கிறது இதெல்லாம் வந்து ஒரு ஏவுகணை.
பொதுத்துறை டேஷ் ஒன்று சேவை நோக்கத்தை உடையது. பொதுத்துறை வந்து நம்மளுக்கு தெரியும், சேவை நோக்கம் தான். செயற்கை இழையான எடுத்துக்காட்டு வந்து செயற்கை இழைக்கு எடுத்துக்காட்டு வந்து எதுன்னு கேட்டால் நைலான். பருத்தி, முடி, கம்பளி வந்து இது வந்து இயற்கை கம்பளி, இதெல்லாம் இயற்கை. செயற்கைக்கு வந்து எடுத்துக்காட்டு நைலான். ஒவ்வொரு நடனம் எந்தெந்த மாநிலங்களில் உள்ளதுன்னு பார்ப்போம். பரதநாட்டியம் வந்து தமிழ்நாடு, நமக்கு தெரிஞ்ச பரதநாட்டியம் தமிழ்நாட்டோட நாடகம் வந்து நடனம் வந்து பரதநாட்டியம். பங்காரா, பங்காரா வந்து எதுனா பஞ்சாப்ல உள்ளது. அதேமாதிரி குச்சிப்புடி, குச்சிப்புடி வந்து எங்கே உள்ளாங்க? ஆந்திராவில் உள்ளது. மணிப்புரி வந்து மணிப்பூர், மணிப்புரி நடனம் வந்து மணிப்பூரில் உள்ளது. சரிங்களா? அடுத்த ஒரு கூற்று காரணம். நைல் நதி ஆப்பிரிக்கா ஆறுகளின் தந்தை என நைல் நதி. சரிங்களா? இது சரியான பதில். சாம்பசி நதி நைஜீரியாவில் வாழ்வாதார நதியாக என அழைக்கப்படுகிறது. இது வந்து தவறான பதில். சரிங்களா? சோத்து கத்தாழை வந்து இலை எதுக்கு குணப்படுத்த? தோல் எரிச்சலை. சோத்து கத்தாழை அது இலை வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து தோல் எரிச்சலை குணப்படுத்த பயன்படுகிறது. அதாவது உயிரின சிதைவுக்கு உள்ளாகும் கழிவுன்னு கேட்டால் தேங்காய் ஓடு தான். உயிரின சிதைவுக்கு உள்ளாகும் கேட்டால் கழிவுன்னு கேட்டால் தேங்காய் ஓடு. இந்த நெகிழி, கண்ணாடி, அலுமினியம் இதெல்லாம் வந்து உயிரின சிதைவுக்கு உட்கொள்ளாத பொருட்கள். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. வருமான வரி தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுகிறது. சரியான பதில் தான். வருமான வரி வசூலிக்கப்படும் விதத்தில் வருமான அளவை பொறுத்து மாறுபடக்கூடியது. இதுவும் சரியான பதில் தான். ரெண்டுமே சரியான பதில் தான். சரிங்களா? இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்திய தேர்தல் முறை வந்து எந்த நாட்டின் தேர்தல் முறையை பின்பற்றுவனா இங்கிலாந்து. நம்ம தேர்தல் வந்து நம்ம இங்கிலாந்தை தான் ஃபாலோ பண்ணுறோம். அதேமாதிரி இந்திய தேர்தல் அமைப்பு வந்து பற்றி கூறும் பதிவு பகுதி என்ன கேட்டால் பதினஞ்சு. பகுதி வந்து பகுதி பகுதி வந்து பதினஞ்சாவது பகுதி. ஆர்டிகல் கேட்டால் முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தொம்போது வந்து இந்திய தேர்தலை பற்றி சொல்லும் ஆர்டிகல். சரிங்களா? இந்திய தேர்தல் முறை வந்து யாரை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் கேட்டால் இங்கிலாந்து வந்து தேர்தல் முறையை ஃபாலோ பண்ணுறோம். இயற்கை தேர்வு கோட்பாட்டினை வெளியிட்டது யாருன்னா சார்லஸ் டார்வின். இயற்கை தேர்வு குறிப்பு கோட்பாட்டினை வெளியிட்டது யாருன்னு கேட்டால் சார்லஸ் டார்வின். இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வினாக்கள் வந்து ஜிகே சம்மந்தமாக கொஸ்டின் இருக்குது. சரிங்களா? நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி சம்ம போலீஸ் சம்மந்தம் படிக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படிப்பு சம்மந்தம் பயனுள்ள தகவலாக இருக்கும். அதேமாதிரி தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் லைட்டாக ஒரு வாசி வாசிச்சு போங்க. நம்மளுக்கு எப் எங்கேருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்கிற தகவல் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? போலீஸ் எக்ஸாமில் எப்படி என்றைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் முக்கியம். எந்த எக்ஸாம்னாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் லைட்டாக பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு வந்து அது நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசி நேரத்தில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கட்டாயம் பார்க்கணும். சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு வந்து படித்தது எப்படி சம்மந்தமாக கொஸ்டின் கேட்காங்க, எப்படி ஒரு சில ஐடியாக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? நன்றி.